கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளில் தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஆறில் ஏழாவது வசனம், எங்கள் பிதாக்கள் எகிப்திலே உம்முடைய அதிசயங்களை உணராமலும் உம்முடைய கிருபையின் திரட்சியை நினையாமலும் போய் சிவந்த சமுத்திர ஓரத்தில் கலகம் பண்ணினார்கள் என்று. அப்போது ஆண்டவரால் வேறு பிரிக்கப்பட்டதான இந்த பிள்ளைகள் ஏன் கலகம் பண்ணினார்கள் என்று நாம் யோசிக்க நமக்குள்ளாக ஒரு கேள்வி வருகிறது. அப்போ இந்த கலகத்துக்கு என்னையா காரணம்? அதுக்குள்ள பதில் போட்டிருக்குது, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய கிருபையின் திரட்சியையும் நினைக்கவே இல்லை என்று. அப்போ அவர்கள் வழிநடுக அவங்க பிரயாணப்பட்டு வந்தபோது அவருடைய கால்கள் வீங்கலை, அவங்க போட்டிருந்த வஸ்திரங்கள் எல்லாம் பழசாய் போகலை, செருப்பு பழசாய் போகலை, இப்படி எல்லா விதத்திலும் அதிசயம். இரவில் அவங்களுக்கு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு அக்னி ஸ்தம்பத்தை, பகல்ல அவங்களுக்கு மேக ஸ்தம்பத்தையும் கொடுத்து எல்லா விதத்திலும் அதிசயமாய் கர்த்தர் நடத்தினார். இப்படி அவங்களுக்கு சாப்பிட வேண்டியதான உணவு வானத்திலிருந்து நேரடியாக பொழி பொழிந்தது. அவர்கள் அந்த மன்னாவை சாப்பிட்டு சாப்பிட்டார்கள். இப்படி இந்த உணவு தேவதூதர்கள் சாப்பிடக்கூடிய உணவு. இப்படி எல்லா விதத்திலும் அவங்களுடைய வாழ்க்கையே ஒவ்வொரு நாளும் அதிசயங்களும் அற்புதங்களுமாய் நடந்தது. இப்படிப்பட்ட அதிசயங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு காரணம் அவர்கள் என்ன நீதி செய்தார்கள், அவரிடத்துல என்ன நல்ல குணாதிசயங்கள் காணப்பட்டது? ஒன்றுமில்லை. எல்லாமே கிருபை, கிருபை, கிருபை தான். அவருடைய ஆண்டவருடைய அளவற்ற அந்த கிருபை தான். அந்த கிருபையின் திரட்சியினால தான் அவங்களுக்கு கிடைத்ததான எல்லா மேன்மைகளும் உயர்வுகளும். ஆகவே எந்த ஒரு மனிதன் கடந்து போன நாட்களிலே கர்த்தர் தன்னை காத்தது அவருடைய கிருபை, நான் உயிரோடு இருக்கிறேன் அது அவருடைய கிருபை என்று எந்த மனிதன் கர்த்தருடைய கிருபையை மறக்கிறானோ அவனுக்குள்ள கலக உணர்வுகள் வரும், சண்டைகள் வரும், போராட்ட உணர்வுகள் வரும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவஜனமே, கர்த்தர் இந்நாள் வரைக்கும் நம்மை காத்து வழிநடத்துகிறாரே அவருடைய கிருபை. ஏனென்றால் நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், நான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறேன் அவருடைய கிருபையினால், கிருபையினால். ஆகவே அந்த கிருபையின் மேன்மையை நினைப்போம். சமாதான சந்தோஷம் தானாக நமக்குள்ள வரும். ஆகவே அப்படிப்பட்ட கிருபையின் வாழ்விலே வாழ்ந்து சுகமாக இருப்போம். பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. அன்றைக்கு அந்த மக்கள் முறுமுறுத்தார்கள், கலகம் பண்ணினார்கள். அதுபோல நாங்களும் இல்லாதபடி அந்த கிருபையின் மேன்மையை குறித்தான வெளிச்சம் எங்களுக்குள் உண்டாகட்டும். அந்த கிருபையை ஆண்டவர் சார்ந்து வாழக்கூடிய நன்றி உள்ள உணர்வு எங்களுக்குள் காணப்படட்டும். எந்த சூழ்நிலையிலும் எங்கள் மனதும் எங்கள் நாவும் உம்மை துதிக்கட்டும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நிலைப்பதாக இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.